என்னாச்சு, ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் ரொம்ப வருஷமாக விவசாயம் பண்ணிட்டு வந்துட்டே இருக்க. அப்படி வந்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு பஞ்சம் வந்துடுத்து. காரணம் என்ன அப்படின்னா, இந்த முதல் படி நெல்லை வந்து இறைவனுக்கு வந்து நெய்வேத்தியமாக கொடுப்பா இல்லையா? நிறைய நெற்களஞ்சியமாக தை மாதத்தில் வந்த உடனே முதல் படி நெல்லை என்ன பண்ணுவா, படி அளக்கிறதுன்னு நான் சொல்லுவா. படி அளக்க இப்போ கூட சொல்லிட்டு இருப்பான். அவன்லாம் நெல் இதுலேயே வேலை பார்க்க மாட்டா, எவ்வளோதான் படி அளக்கிறார் எனக்கு அப்படின்பா இல்லையா? அப்போ நமக்கெல்லாம் படி அளக்கக்கூடியவர் யார்? இறைவன். அவருக்கு நம்ம அது எந்த இறைவனாக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம பஞ்சபூதங்களின் ஆளுமை தானே இந்த உடம்பு. அப்போ நமக்கு வெளியில இருந்தால் கிடைக்கிறது. அதுக்காக என்ன பண்ணுற, முதல் படி நெல்லை வந்து இறைவனுக்கு கொடுப்பது அந்த ஊரினுடைய வழக்கம். இன்னமும் அந்த வழக்கம் இருக்குது. ஒரு அவசரத்தில் என்ன பண்ணிட்டா, அதை பண்ணாமல் அடுத்த வேலைக்கு போயிட்டா. முதல் படி நெல்லை வந்து இறைவனுக்கு என்ன பண்ணலை, நெய்வேத்தியம் பண்ணாமல் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டா. மேலே பார்த்துட்டு இருப்பார் இல்லையா, நன்னா ஒழுங்கா இருந்தாலே நாமெல்லாம் ஒழுங்காக இருக்கிறோமான்னு உரசி பார்க்கக்கூடிய ஆள் அவர். அப்போ நம்ம தப்பு பண்ணிட்டா விடுவாரோ அவர்? அவருக்கு நம்ம நைவேத்தியம் தரலேங்கிறது விஷயம் இல்லை, நாம் நன்றி உணர்ச்சியை வெளிக்காட்டலைங்கிறது தான் இங்கே விஷயம். ஆனால் அவருக்கு நெல் தரலன்னா அவர் கோச்சுப்பார? நெல்லை எப்பரே அவர் தானே இல்லையா? நமக்குன்னா நம்மளாம் அவருக்கு படி அளக்கிறவர் கிடையாது. அவருக்கு தெரிய வந்துடுத்து, அனுஷ்டானங்களை எப்பொழுதும் என்ன பண்ணக்கூடாது, அவசரமாயிடுத்து நம்மெல்லாம் குளிக்காம கோயிலுக்கு வந்துட்டோமே, வந்துருவோமா நம்ம? பசங்களை வேணா பவுடர் அடித்து தெரியாமல் என்ன பண்ணிவிடுவோம், ஸ்கூலுக்கு மணி ஆயிடுத்துடா, சாயந்தரம் வந்து குளிச்சுக்கோ, போயிட்டு போகிறது ஒரு நாள் தானே, விடுமுறை விட்டுடலாம் போ, பண்ணுவோமா இல்லையா? என்றைக்கோ ஒரு நாள் கட்டாயம் பண்ணியிருப்போம் அவசரத்தில். என்ன பண்ணாலும் நமக்கு ஏதேனும் ஒரு அவசரம் என்ற காரணத்தினாலே அனுஷ்டானங்களை விடக்கூடாது. துணி போட்டுக்காம வந்துட்டோம் அவசரமாக இருக்குன்னு மறக்கறதில்லை, இன்னும் மறக்கறதில்லை, நல்ல வேலை இன்னும் மறக்கறதில்லை. அப்போது அனுஷ்டானங்களை மறக்கக்கூடாது இல்லையா? அவ மறந்துட்டா. பார்த்தார் நாரதர், போய் கலகம் மூட்டிட்டார். இறைவா பாருங்கோ, உங்களுக்கு போய் நைவேத்தியம் பண்ணாம அவ அடுத்த வேலையை பார்த்து விட்டா. அவர் இருக்கார் இல்லையா, பார்த்தார், ஒரு சாபம் விட்டுட்டார் ஊருக்கு. இனிமேலேருந்து சரியா என்ன பண்ணாது, உங்களுக்கு இங்கே விளைச்சல் இருக்காது அப்படின்னு சாபம் விட்டுட்டார். இவா பாட்டுக்கு அடுத்த போகம் அடுத்த போகம்னு விளை வச்சுட்டே இருக்கா. படிப்படியாக என்ன ஆயிடுத்து, அந்த வளர்ச்சியாகப்பட்டது குன்றி கொண்டே வந்து இவாளுக்கு புரியவே இல்லை. நம்ம யார் வம்பு தும்புக்கும் போல, ஒரு தப்பும் பண்ணலை. நம்மளும் நிறையா தடவை சிந்திச்சிருக்கலாம், நான் ஒழுங்காக இருக்கேன், ஒழுக்கமாக இருக்கேன், ஆனால் என்னமோ தெரியலையே எனக்கே பிரச்சனை வந்துட்டு இருக்கே நம்ம நினைக்கிறோம் இல்லையா? பசங்க கூட இருக்கும், நன்னா படிச்சுட்டு போகிறேன், அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்தே கேள்வி கேட்குறான், ஏன்னே தெரியல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாடம் நடத்தும் போது கவனிக்காமல் இருந்திருப்போம், அது தப்பு. அனுஷ்டானத்தில் தவற விடுறோம் இல்லையா? அப்போ தப்பை நம்ம அனுபவிப்போம். அப்போ இவன் அந்த ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணுறா, என்னன்னு தெரியலையே, நமக்கு நன்னா தானே எல்லா வேலையும் பார்க்குறோம், விளைச்சல் இல்லையேன்னு சொல்லிட்டு விடாமல் பண்ணிகிட்டே இருக்கா. ஆனால் பஞ்சம் அவளால் இருக்க முடியுமா? பஞ்சம் புடைப்பதற்காக வேற ஊருக்கு போக ஆரம்பிச்சுட்டா. நிறைய பேர் போயிட்டா. அதில் ஒருவர் மட்டும், ஒரே ஒரு தாத்தா என்ன பண்ணுறார், அதெல்லாம் முடியாதுப்பா, நான் இங்கே செய்து கொண்டே இருப்பேன்னு. அந்த பூமி எப்படி ஆயிடுத்து, வறண்டு கட்டாந்தரையாக ஆயிடுத்து. அங்கே வானம் பார்த்த பூமியும் இல்லையா, அது மாதிரி அங்கே எதுவுமே பண்ண முடியாது. இருந்தாலும் இவர் என்ன செய்கிறார், அந்த நீர் பாசனம்லாம் செஞ்சு இருக்கிற தண்ணியை எங்கே இருந்தோ கொண்டு வந்து என்னமோ ஒன்று பண்ணி விடாமல் செய்து கொண்டே இருக்கிறார். 3 வருஷமாக பண்ணுறார் பாருங்க, ஒரு நாள் 2 நாள் 3 வருஷமாக பண்ணுறார். உடனே மேலே நாரதர் பார்த்தார், வேற வேஷம் போட்டுட்டு கீழே வந்துட்டார். எப்பா குடியானவரே, உங்கள் ஊரில் தான் 3 வருஷமாக தண்ணியே இல்லையே, வணக்கம்மா, தண்ணியே இல்லையே, எப்படியும் தண்ணி இருந்தால் கூட பூமியெல்லாம் அப்படி வறண்டு கிடக்கே, என்னமோ தண்ணியை கொண்டு வந்து கொண்டு வந்து குடம் குடமாக கொட்டினா ஆயிடுமா பூமியில்? விளைச்சல் நிலத்தில் குடத்த நில தண்ணியை விட்டுனா போருமா? போராது இல்லையா? இப்படி இல்லாமல் நீ பண்ணிட்டு இருக்கியே, என்ன காரணம்? விட்டு நீயும் வேற ஊருக்கு போகலாமே அப்படின்ன உடனே அந்த குடியானவன் ஒரு பதில் சொல்கிறான். நான் இந்த காரணத்தினால தான் நான் விடாமல் செய்து கொண்டிருக்கிறேன்னு ஒரு பதில் சொன்ன உடனே நம்ம நாரதருக்கு, அடடா இவ்வளோ புத்திசாலி தாத்தாவா இருக்காரே, இதை உடனே நம்ம இறைவன்கிட்ட போய் சொல்லி ஆகணும் அப்படின்னு கிடு கிடுன்னு மேலே போயிட்டார். இறைவா இறைவா சீக்கிரம் வாங்கோ சீக்கிரம் வாங்கோ. என்னப்பா எப்பயும் கலகம் மூட்டுறது தான் உன் வேலையா இருக்கும், இன்னைக்கு என்ன கலகத்தோட வந்திருக்க அப்படின்னு கேட்குறார். இறைவா நீங்கள் ஒரு ஊருக்கு சாபம் கொடுத்தேலே, நான் பல ஊருக்கு சாபம் கொடுத்துருக்கேன், எந்த ஊரை சொல்கிற? இதே மாதிரி இந்த ஊர் இந்த ஒரு பண்ணாமல் உங்களுக்கு ஆமாம் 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 ஞாபகம் இருக்குது, என்ன சமாச்சாரம்? உடனே அந்த ஊருக்கு நீங்கள் சாப விமோச்சனத்தை உடனடியாக கொடுத்து விடுங்கள். உடனே அந்த ஊரில் என்ன பெய்தாகணும்? மழை பெய்தாக வேண்டும். என்ன பண்ணுவியோ தெரியாது, மழை அங்கே உடனே பெய்யணும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுங்க, சாப விமோச்சனம் கொடுங்கோ. அவ என்ன பண்ணா அப்படி? நான் இது எனக்கு ஒன்றும் தெரியல, என்ன பண்ணா அப்படி? பாருங்கோ, அவ 3 வருஷம் விடாமல் பண்ணிகிட்டே இருக்கலாம், அதுக்கு அவள் பண்ண பாபத்தை அவள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள், நான் ஏன் உடனே சாப விமோச்சனம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. இறைவா இதே மாதிரி நானும் நினச்சேன் இறைவா, சும்மா போய் கேட்டேன் அவர்கிட்ட, நீங்கள் என்ன காரணத்திற்காக இங்கே இப்படி விடாமல் செய்து கொண்டே இருக்கிறீர்கள்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னார்? நாளை பின்ன ஒரு நாள் 10 ஆண்டுகள் கழித்தாவது ஒருவேளை மழை வந்தால் இங்கே இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கும் எப்படி விவசாயம் பண்ணணும்னு நான் சொல்லணும் அப்படின்னா அதை செய்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் நான் மறக்காமல் இருப்பேன் அப்படின்னாராம். உடனே இறைவன் கேட்கிறாராம், அதுக்கும் நான் ஏன் பாப்பா உடனே வந்து சாப விமோச்சனம் கொடுக்கணும்? இறைவா நீங்களும் சாப விமோச்சனம் கொடுப்பதை மறந்து விட்டீர்கள் என்றால் எல்லாம் பூமியில் எல்லாம் இல்லாமல் போயிடும் இல்லையா, அதனால உடனடியாக நீங்களும் சாப விமோச்சனம் கொடுத்து விடுங்கள் அப்படின்ன உடனே அவர் சாப விமோச்சனம் கொடுத்து உடனே அந்த ஊரில் மழை பெஞ்சு சீக்கிரமாக என்ன ஆயிடுத்தான், விவசாயம் தழைத்தது அப்படிங்கிற கதை.
இந்த கதைக்கும் இந்த பிரம்மோற்சவத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னு வைங்க. இப்போ இந்த டிஜிட்டல் உலகத்தில் நம்மெல்லாம் கோயிலுக்கு வரணும்னு அவசியமா? செல்ஃபோன்லேயே அப்படி இறைவனுடைய எந்த புகைப்படத்தை போட்டாலும் வராதா? இந்த மாரீஸ்வரருக்கே யூடியூப் சேனல் இருக்குது. நீங்கள் சாயந்தரமாக உட்காந்துட்டு ஒரு கையிலேயே கட்டிண்டு ஒரு நைட்டியே போட்டுண்டு சோஃபாவில் படுத்துட்டே நீங்கள் என்ன பண்ணலாம்? இறைவனின் திருநாமங்களை ஜபித்து கொண்டு பார்த்து கொண்டு இருக்கலாமே. தப்பு இருக்கா? அதாவது அதுக்கு தான் வழிவகை செய்திருக்கிறார்களே. செல்ஃபோன் இருக்கே நமக்கு தான். இப்போ உடனே நம்ம டொனேஷன் போடணும். என்ன பண்ணணும்? ஒரு உபயதாரராக மாறணும். நம்ம ஐயாவுக்கு கூப்பிட்டு, ஐயா நான் ஒரு 1001 ரூபா பணம் போட்டுடுறேன், நீங்கள் பார்த்துங்கோ அப்படின்னு நாம் அனைவருமே வீட்டிலிருந்தே யூடியூப்பில் பார்த்துண்டு வீட்டிலிருந்தே பணத்தை போட்டு விட்டோம் அப்படின்னா இங்கே இருப்பது யார்? இல்லையா? அதற்கு காரணம் என்ன? இதற்கு மேற்பட்டும் வளர்ச்சிகள் ஏற்படலாம். வர்ச்சுவல் ரியாலிட்டின்னு சொல்றா. அப்படி எடுத்து முன்னாடி வச்சா ஆள் வர்ற மாதிரி இருக்கான். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நம்ம எந்த கோயிலுக்கு போய் பார்க்கணுமோ கண்ணில் அப்படி ஒரு கண்ணாடி மாதிரி மாட்டின்ட்டு ஒரு பட்டனை தட்டினாக்க வர்ச்சுவல் ரியாலிட்டி. தமிழில் சொன்னோன்னு வைங்கோ, ஆணவம் கண்மம் மாயை, மூன்றாவது சொல். இப்போ மனுஷன் உருவாக்கியிருக்கானா மாயைன்னு. அப்போ இதையெல்லாம் நம்ம எல்லாத்தையும் செஞ்சுட்டு வீட்லேயே உட்காந்துருந்துட்டு இவ்வளோ பெருசு பருத்து பெருத்துட்டு என்ன பண்ணுறது? வெயிட் லாஸ் ப்ரோக்ராமுக்கு போகணுமா? நம் பாவத்தை கழிப்பதற்கு கோயிலுக்கு வரணுமா? அப்போது இந்த வளர்ச்சிகள் எல்லாம் நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இங்கே வந்து கொண்டே இருக்கும். ஒரு வகுப்பில் உட்காந்துருக்கோம், ஒரு சத்சங்கத்தில் உட்காந்துருக்கோம். அப்போ என்ன பண்ணோம்? இங்கே இருக்கக்கூடிய கலியாகப்பட்டது செல்ஃபோனை பாரு செல்ஃபோனை பாருன்னு சொல்லும். ஒருத்தர் உட்காந்து பேசிட்டு இருக்காளே, அவள் பேச்சை கேட்போன்னு வராது. புத்தி எங்கே போகும் நமக்கெல்லாம்? செல்ஃபோனை பாரு, உடனே என்னாச்சு, அதை யாரும் அவசரமாக கூப்பிட்டுருக்காளா பாரு, வாட்ஸ்அப்பில் என்ன வந்திருக்கு பாரு, உடனே என்ன பண்ணணும் நம்ம? இதே மாதிரி தான் படிக்கக்கூடிய பசங்களுக்கும் சரி, சத்சங்கத்தை முன்னாடி சத்சங்கம்னா என்னன்னு சொல்கிறேன். இந்த உற்சவத்தில் ஏன் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறா காரணம் என்ன? சத்சங்கம் என்றால் சத் என்றால் மெய், உண்மை என்று பொருள். சங்கம் என்றால் ஒரு நிலையான மனம் கொண்ட மக்கள் கூடும் இடம் என்று பொருள். அப்போ சத் சங்கம் என்றால் மெய்யை ஒரு நிலையாக கூடி சிந்திக்கும் இடம் என்று பொருள். அப்போ இருக்கு உலகத்திலேயே இந்த ஈரேழு லோகத்திலேயும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மெய் என்ன? இறைவன். அப்ப இறைவனின் திருநாமத்தையும் இறைவனை குறித்தும் நாம் எப்பொழுதெல்லாம் சிந்திக்கின்றோமோ இதுபோல் கூடி அதற்கு பெயர் சத்சங்கம் அப்படின்னு பேரு. அப்போ இந்த டிஜிட்டல் யுகம்லாம் வந்திருந்தாலும் இது மாதிரி சுவாமிக்கு கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணாதான் ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதையாவது நம்மெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருப்போம் இல்லையா? இப்போ என்ன எடுத்து உலகம் எங்கே போயிட்டு இருக்கு? என்னென்னமோ பேசிட்டு இருக்கா உலகத்தில். அதையெல்லாம் நாம் பார்த்துட்டு நம்ம என்ன நினச்சிட்டோம்? ஆணும் ஆணும் செய்து கொள்வது பெண் நிறையா இருக்குது, அந்த தலைப்புக்குள்ளே போக வேண்டாம். அப்போ இயற்கைக்கு புறம்பாக நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இல்லையா? நாம் இப்போ என்ன ஆயிடுது, அதையெல்லாம் பார்த்து பார்த்து அதுதான் சரியோ அப்படின்னு என்ன பண்ணிடுறோம், நம்ம அனுஷ்டானத்தை விட்டு விலகி சென்று விடுகிறோம். அப்ப நம்ம யார் இறைவனுக்கு திருமணம் செய்வதற்கு? அந்த சம்பிரதாயங்கள்லாம் இன்றளவும் ஏன் இருக்கிறது? ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்ங்கிற அனுஷ்டானத்தை நம்ம கடைபிடித்தாக வேண்டும். மறந்து போயிடுவோம் நம்ம இல்லைன்னா. ஏன்னா ஏறக்குறைய பல விஷயங்களை மறந்துட்டோம். இல்லைன்னு மறுக்க முடியுமா நம்மளால? எவ்வளோ பேர் பாருங்க, இப்போ கூட நான் அங்கவஸ்திரம் போட்டு வந்திருக்கேனே, சட்டை ஸ்டைலாக இல்லையா? நிறைய அதை மறந்துட்டோம். அதுக்காக சுவாமி நான் செருப்பு போட்டுக்காம செல்போன் இல்லாமல் வந்து விடலாமா? அந்த உபகரணங்களை பயன்படுத்தி நாம் அனுஷ்டானங்களை நாம் பின்பற்றுவதற்காக. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம கையில் எல்லார் கையிலையும் செல்போன் இருக்குது. செல்போன் எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது? ஒருவர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சென்று பேசுவதை விட நேரத்தை மிச்சம் செய்வதற்காக உட்கார்ந்த இடத்துலேருந்து காதால கேட்டு பேசலாம், பார்த்து பேசலாம் இல்லையா? ஆனால் உண்மையாக இப்போ செல்போன் கையில் இருக்கிறதுனால நேரம் மிச்சமாகறதா, நேரம் அதிகமாக செலவாகிறதா? நன்னா எல்லாருக்கும் தெரியும். நேரம் என்ன ஆகுது நமக்கு? செலவு தான் ஆகுது எக்கச்சக்கமாக. நேரத்தை வீணடிச்சுட்டே இருக்கோமா, நேரத்தை மிச்சம் செய்கிறோமா இல்லையா? அப்போது நமக்கு கிடைக்கக்கூடிய கருவியை இது மாதிரியான பிரம்மோற்சவங்கள்லாம் நடக்கும் பொழுது, உற்சவங்கள்லாம் நடக்கும் பொழுது அந்த கருவியை பயன்படுத்தி இந்த உற்சவங்களை எல்லாம் நாம் மேம்படுத்த வேண்டுமே தவிர கத்தியை நம்ம பக்கம் வச்சு டபக்கு டபக்குன்னு விளையாண்டா அந்த கத்தி நம்மை பதம் பார்க்குமே தவிர நமக்கு உதவியாக இருக்காது. அப்போது இந்த உற்சவம் மட்டுமல்ல, நம்ம ஊரில் பார்த்தோம்னா எல்லா மாதமும் ஏதாவது ஒரு கோயிலில் ஒரு உற்சவங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா மனுஷன் மறந்துட்டே இருப்பான், எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டே இருக்கவனை பாருங்க, எல்லாம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நேரம் அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மணி நேரம் அந்த இடத்துல அவர் அலங்காரம் செய்யணுமே. நம்ம அவர் திறந்த உடனே ஒரு அர்ச்சனை மந்திரத்தை சொல்லி இப்படின்னு அந்த வெளிச்சத்திலேயே தீபாராதனை காமிச்சு சரியா போச்சே. இதுக்காக இவ்வளோ நேரம் உட்காந்து சின்ன பசங்கள்லாம் இருப்பா. அதான் அந்த வெளிச்சமே அந்த சுவாமி மேலே படுறதே, எதற்காக தீபாராதனை காமிக்க வேண்டும் தோணுமா இல்லை நமக்கெல்லாம்? அதான் இது நல்லா தெரியறதே அப்படின்னு நம்ம தாத்பரியம் நிறைய நம்ம யோசிச்சிருக்கோம் இந்த இடத்துலயே. அப்போது இந்த அனுஷ்டானங்களை எல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்றால் இது போன்ற நவீன கருவிகளை நாம் பயன்படுத்தி அதை மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு அந்த உற்சவங்களை நடத்திகிட்டே இருக்கா. ஏன்னா இந்த உற்சவத்தை குறித்து நம்ம ஆழமாக பேசிகிட்டே இருக்கலாம் நிறையா. ஆனால் அதில் ஒளிந்திருக்கக்கூடிய கருத்தை நாம் உள்வாங்க வேண்டும். இயல்பாகவே மனிதர்கள் தவறு செய்வதையே நமது நோக்கமாக வைத்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் இதை பண்ணுங்கோ, அப்படி பண்ணுங்கோ, இப்படி பண்ணுங்கோ, இல்லைன்னா ஒருத்தர் வெள்ளை சட்டையை போட்டுட்டு டிராஃபிக் போலீஸாக நிற்கணும்னு அவசியம் இல்லை. நம்மள்ட்ட சொன்ன பேச்சை கேட்குற ஆள்னு வைங்க, நமக்குலாம் சிசிடிவி கேமரா வேணுமா? தேவையில்லை இல்லையா? நம்ம தான் ஒழுங்கான ஆட்களாச்சே. ஆனாலும் ஏன் இதெல்லாம் நமக்கு வேண்டியிருக்கிறது? மனிதன் இயல்பாகவே தவறை செய்யக்கூடிய பண்பு கொண்டவன். அதற்காகத்தான் இதையெல்லாம் செய்கிறார்கள். இது முதலாவது. அதான் அந்த ஏன் இதெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு கருத்தை பார்த்தோம் நம்ம.